Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது திருப்புகழ் 216. ஸ்தலம் சுவாமிமலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ கருணை புரியாதிருப்ப தெனக்குறை வேலை செப்பு கயிலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதிரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழுமண மார்க்கடப்ப மணிவோனே. தருணமிதை யாழ் மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகலசெல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மதுநிதமு மே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. இந்த பாடலின் பொருள், சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத, உனது தாமரை போன்ற திருவடிகளை அரை நிமிட நேரமாவது தியானம் பண்ண முடியாத அறியாத நான், ஜடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன், பொய்யும் குற்றமும் கொண்ட மூடனான மட்டியான நான், பிறப்பதையே தொழிலாக கொண்டு பிறந்துள்ள தன்னம் தனியனான நான் மிடியால் மயக்க முறுவேனோ, வறுமையால் மயக்கத்தை அடையலாமோ? கருணை புரியாதிருப்பது என் குறை, நீ கருணை காட்டாமல் இருப்பது என் குறையை கண்டா? இவ்வேளை செப்பு, இப்பொழுதே நீ சொல்லி அருள வேண்டும். கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே, கைலாயமலை நாதராம் சிவன் பெற்ற குமரனே, கடகபுய மீதிரத்ன மணியணி பொன் மாலை செச்சை கமழுமண மார்க்கடப்பம் அணிவோனே. வீரம் கடகம் இதையெல்லாம் தன் புஜத்தின் மீது அணியக்கூடியவனும், ரத்னாபரணம் தங்க மாலை வெற்றுப்பூ மாலை வாசனை நிறைந்த கடம்ப மாலை இவைகளையெல்லாம் அணிந்தவனே, தருணம் இதையா, தக்க சமயம் இதுதானையா? மிகுத்த கனமதுர நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, மிக்க பெருமையை தரக்கூடிய எல்லாவித செல்வம் அதிர்ஷ்டம் நிறைந்த பெருவாழ்வை தரக்கூடிய தக்க சமயம் இதுதான் ஐயா. தகைமை சிவ ஞானமுக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிவ வேணும் நெய்த்த வடிவேலா. நல்ல மதிப்பு, சிவஞானம், முக்தி, அதற்கும் மேலான கதி இவையெல்லாவற்றையும் நீ எனக்கு கொடுத்து உதவி புரிய வேண்டுகின்றேன். நெய்த்த வடிவேலா அப்படின்னா பளபளப்பும் கூர்மையும் உடைய வேலனே.
அருணதள பாத பத்ம அதுநிதமும் மேதுதிக்க அரியதமிழ் தானளித்த மயில்வீரா. சிவந்த தாமரை இதழ் போன்ற உன் பாதம் அதனை தினந்தோறும் நான் துதிப்பதற்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கி தோன்றும் அழகனே திருவேரகத்து முருகப்பெருமானே. திருவேரகம்னா சுவாமிமலை, சுவாமிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே.
இந்த பாடலை நாம் தினமும் பாடி முருகனை வழிபாடு செய்யும் பொழுது சகல செல்வத்தோடு கூடிய யோக பெருவாழ்வானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த பாடலை நாம் தினமும் பாடி எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்வோம்.
மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.